இன்றைக்கு திருமூலர் திருமந்திரத்திலே உள்ள ஒரு செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். ஆதியிலே சமயங்கள் என்று இருந்தன. காணாபத்தியம், கௌமாரம், சௌரம், சைவம், வைணவம் என்றெல்லாம் இருந்தன. இதில் சாக்தம் என்று ஒரு சமயம் உண்டு. சாக்த மதம் வந்து பெரும்பான்மையாக கேரளா, இது கல்கத்தா என்கின்ற மேற்கு வங்காளத்தில் ரொம்ப அதிகம். சாக்தம் என்றால் சக்தி, சக்தியை வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நிலை தான் அது. சக்தியை முழுமுதற் கடவுளாக கொண்ட மக்கள் சக்தியை போற்றி வாழ்வது சாக்த மதம் என்று ஆனது. சைவத்திலே எல்லா எல்லாம் உள்ளார உண்டு. சைவத்தை பற்றி சொல்கின்ற பொழுது சிவன் வேறு சக்தி வேறு அல்ல அப்படிங்கிறத இங்கே முக்கியமான செய்தி. இதை நிறைய இடங்களில் எல்லாருமே சொல்லுவாங்க. சிவமும் சக்தியும் அப்படின்னு பார்க்கும்போது இது வேறு வேறு அல்ல. ஒன்றில் கொஞ்சம் அறிவியல் இதில் பார்த்தோம்னா ஒரு மேட்டர் எனர்ஜி அவ்வளோதான். ஒரு மேட்டர் அதுக்குள்ளார எனர்ஜி அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாதுங்க. மேட்டர் எனர்ஜி, மேட்டர் வந்து சிவம், எனர்ஜி வந்து சக்தி. இது இல்லைன்னா அது இல்லை. ஏன்னா எனர்ஜி தங்குவதற்கு ஒரு இடம் வேணும், இந்த எனர்ஜியை செயல்படுத்துறதுக்கு ஒரு பொருள் வேணும். சிவம் சக்தி அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க. இதை இதை வந்து ஞானசம்பந்தர் வந்து என்ன பண்ணுறாரு, இப்போ நாம் என்ன பண்ணுறோம், இறைவனை வந்து இறைவன் இறைவி ரெண்டு பேரும் பார்க்குறோம், ரெண்டு பேரும் ஒன்றாக பார்க்கின்றோம். அதை பார்க்கின்ற பொழுது தான் அவர் தோடுடைய செவியன் அப்படிங்கிறார். அங்கே இறைவன் வந்து மாதொரு பாகனாக இருக்கின்றான், தோடுடைய செவியன் என்று. அதே போல் அடுத்தது பார்த்திங்கன்னா வேயூறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன். வேயூறு தோழி பங்கன்னாலும் பார்வதி வேறு பரமசிவன் வேறு இல்லை, ரெண்டு பேரும் ஒருத்தவங்க தான். அதே போல் பாதி மாதுடன் ஆன பரமனே அப்படிம்பார், பாதி மாதுடனான பரமனே என்று சொல்வார். அதே போல் பனைமுலை பாகனுக்கு உந்தி பெற மாணிக்கவாசகர் சொல்வார். பாதி பாதி பாதி. அதே போல் இளமுலை பங்கன் என்று உந்தி பெற. அடுத்தது வெந்து செந்தூர் செந்துவர் வாயுமை பங்கன் அப்படின்னு பாடுவார், திருஆலவாயான் திருநீரே அதில் பாடுவார். அதே போல் வேயன தோள் உமை பங்கன் அப்படிம்பார். ஒன்மதிய ஒன்மதிய நுதலுடையோர் கூறுகந்தான் அப்படிம்பார். பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி பராய்த்துறை மேவிய பரனே போற்றி அப்படிம்பார். நன்றுடையானை தீயதில்லானை நரைவெள்ளேர் ஒன்றுடையானை உமை ஒரு பாகம் உடையானை அப்படிம்பார் அங்கே. அதே போல் மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே அப்படிம்பார் இங்கே ஞானசம்பந்தர். வாக்கே நோக்கிய மங்கை மணாளரை அப்படிம்பார். அப்புறம் உமை உமைபாகமாகத்து அணைந்தாய் போற்றி அப்படிம்பார். பருவரை மங்கைதன் பங்கா பஞ்சின் மேல் அடியாள் பங்கா பாகம் பெண்ணூர் ஆனாய் போற்றி கோழை கண்ணி கூரன் என்க, கோழை கண்ணி கூரன் என்க அப்படிம்பார் மாணிக்கவாசகர் போற்றி இதில். இப்படி நம்முடைய சைவம் சைவத்திலே உள்ள அடியார்கள் அருளாளர்கள் அத்தனை பேருமே சிவமும் சக்தியுமாகத்தான் இறைவனை கண்டதாலே தவிர வேறு பேதமே கிடையாது. அப்படி பேதமில்லாமல் இருக்கக்கூடிய நிலையில் உலகுக்கு வாழ்வியலில் எதை உணர்த்துகிறார் என்றால் ஆண் பெண் சமம் என்பதை வலியுறுத்துகின்றார். அதுதான் இங்கே ஆண்னா, அதாவது ஆண் உயர்ந்து என்றும் பெண் வந்து தாழ்ச்சி என்றும் எதுவும் கிடையாது. ஆண் பெண் இரண்டும் சமம் அப்படிங்கிறது தான். இந்த சமநிலைன்னு வந்ததுன்னா வாழ்வியலில் பல குடும்பங்களில் பிரச்சனையே இருக்காது, சிக்கலே இருக்காது, எல்லாமே நல்லாயிருக்கும். அது என்றதில்லை யாரும். ஏன்னா சக்தியும் சிவமாக இருக்கின்ற மாதிரி குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் கணவனும் மனைவியும் இணையர்கள் ஒழுங்காக இருந்தார்கள் என்றால், ஒற்றுமையாக இருந்தார்கள் என்றால், பிரியாமல் இருந்தார்கள் என்றால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத சொல்கிறார். இப்போ இது இது ஒரு பெரிய உண்மை. அதாவது நாம் சைவம் என்ன பண்ணுகிறது என்றால் இறைவனை சக்தியாகவும் சிவமாகவும் காணுகிறது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான செய்தி. இது அப்படியே இருக்கட்டும். நமக்கு வந்து நம்முடைய இந்த அருளாளர்கள் சொல்லிய திருமுறைகள், மற்ற அடியார்கள் சொல்லக்கூடிய செய்திகள், ஆண்டவனே கனவிலும் நேரிலும் வந்து சொன்ன செய்திகள் எல்லாமே எதை நோக்கியது என்றால் உயிர்கள் உய்வு பெற வேண்டும், உய்தி பெற வேண்டும் என்கிறது தான் அடிப்படை. அடிப்படையில் அருளே வடிவான இறைவன் அனைத்து உயிர்களும் பேரின்பத்தை பெற்று பெருவாழ்வு வாழ வேண்டும் என்கின்ற கருணையினாலே தான் நித்தியமே நடத்திக்கிட்டு இருக்கிறான். ஆனால் இந்த உயிர்களெல்லாம் உயிர்களிலே உயர்ந்ததாக கருதப்படுகிறது மாந்த இனம். இந்த மாந்த இனம் எதை உயர்வாக கருது என்றால் பொன், பொருள், பதவி, புகழ் இதைத்தான் கருது. இதை கருத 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 வினைகள் கூட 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 பிறப்பு மீண்டு வர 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 அவத்தை தான் வாழ்க்கையில் மிஞ்சுங்கிறது ஒரு செய்தி. இந்த அவத்தை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன அப்படின்னு கேட்டால் மூளையை தூண்டுறோம். அதாவது மூளை வந்து அறம் என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இப்போ ஒரு அறம்ங்கிறது ஒரு எளிய உதாரணத்தில் சொல்கிறேன். பாலும் சர்க்கரையும் சேர்ந்தால் பாதகம் இல்லை, சுவை அதிகமாகிடும். பாலும் உப்பும் சேர்ந்தால் திரிஞ்சு போயிடும். பாலும் எலுமிச்சம்பழத்தை சேர்ந்தால் திரிஞ்சு போயிடும். அப்போ அறம் என்பது பாலுடன் சர்க்கரை சேர்தல் அறம், பாலுடன் உப்பு சேர்தல் அறம் அன்று, விடப்படும். அப்போ நமக்கு விதிக்கப்பட்ட விதியின்படி நாம் என்ன செய்யணும் அப்படின்னா அதுதான் அறம். செய்யக்கூடாது செஞ்சால் அது வினையில் கொண்டாந்து விட்டுரும். அதுதான் வேற ஒன்று. அறம் வரையற அறம் என்பது வரையறுக்கப்பட்டது தான். இது இன்னது இந்த அளவோடு வரையறுக்கப்பட்டது தான். அந்த வரையறுக்கப்பட்டதை மீறி போகின்ற பொழுது என்னென்னு கேட்டால் எல்லாமே துன்பமாகவும் தொல்லையாகவும் மீண்டும் மீண்டும் பிறப்புகள் தான் வரும், அவத்தை தான் வரும். அதுதான் முக்கியமான செய்தி. அந்த அறத்தை பற்றி சொல்கின்ற பொழுது நம்ம அந்த மூச்சு பயிற்சியில் செய்கின்ற பொழுது இந்த இது ஓம் பூர் புவஸ்தக சத்த விதிர்வரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமகி தன்னும் சோதக. இது என்னென்னா, கதிரவனே என்னுடைய அறிவை விளக்கம் பெற செய் அப்படிங்கிறது தான் பொருள். அதனுடைய கா கான்செப்ட் என்னென்னா, கதிரவனே என்னுடைய அருளை விளங்கச் செய் அப்படிங்கிறது தான். இந்த அறிவை விளங்கச் செய்கிறது அவர் யாருன்னு கேட்டால் அம்மை தான், சக்தி. அதுதான் இங்கே சொல்கிறோம். திருவண்ணாமலையில் போய் மாணிக்கவாசகர் சுவாமிகள் தங்கியிருக்கார். பாவை பாடுறாங்க எல்லாம். பாவை அதாவது திருப்பாவை திருவெம்பாவை நடக்குது. எல்லாரும் ஒவ்வொருத்தராக எழுப்புறாங்க, எழுத்துட்டு போய் நீராடுறாங்க. இதை பார்க்கிறார். இதை பார்க்கின்ற பொழுது அவர் திருவெம்பாவை பாடுறார். இந்த செட் சக்திகள் ஒவ்வொன்றும் எப்படி எழுப்பு எழுப்புகின்றன என்பதை பாடுகின்றார். அப்போ தான் அவர் பெருமான் சொல்கிறார், பாவை பாடிய வாயால் கோவை பாடு அப்படின்னு சொல்கிறார். சரி, அந்த பாவை பாடுது அப்படின்னா மனோன்மணி அப்படிங்கிறவ நம்ம மூளையில் இருக்கிறா. மனோன்மணி என்பவள் மூளையில் இருக்கா. நான் இன்றைக்கு ஆலயங்களிலே வழிபடக்கூடிய சதாசிவர் இருக்காரே, சதாசிவரும் மனோன்மணியும் சக்தி சிவம், வேறு ஒன்றும் கிடையாது. சிதம்பரத்தில் ஆடக்கூடிய நடராஜனும் சதாசிவத்தினுடைய இதுதான், வேறு ஒன்றும் கிடையாது. இருபத்தஞ்சி மாகேஸ்வரர் சதாசிவம் அப்படிங்கிறது அவர் தான். அந்த சக்தியும் சிவமாக அந்த மனோன்மணி என்கின்றவள் இங்கே இருக்கின்ற பொழுது அந்த மனோன்மணியை சுற்றி எட்டு, அந்த தாமரையில் எட்டு பேர் இருக்கிறாங்க. அந்த எட்டு பேர் பணி பணி பெண்கள். அந்த எட்டு பேருக்கும் எட்டு எட்டோட்டு அறுபத்தி நாலு பணிப்பெண்கள் இருக்கிறாங்க. இந்த எட்டோட்டு அறுபத்தி நாலு பதிப்பெண் பணிப்பெண்களை வைத்துக்கொண்டு ஆளுமை செய்கின்றாள் மனோன்மணி என்கின்றவள். மனோன்மணி யார்? சதாசிவருடைய இணை சக்தி, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. இப்படி ஆளுமை செய்கின்ற பொழுது அவர் என்ன பண்ணுறாரு, இந்த சக்தியை வியந்து போற்றுதும் தான் அந்த தலைப்பே வரும். சக்தியை வியந்து போற்றுதும் அப்படிங்கிறார். சக்தியை வியந்து போற்றுதுங்கும் போது இங்கே இந்த நம்முடைய அறிவை தூண்டக்கூடிய நிலையில் நாம் வந்து சக்தியை எப்படி தூண்டணுங்கிறது தான் இங்கே செய்தி. இப்போ இந்த மூச்சு பயிற்சி அப்படின்னு ஒன்று செய்வோம், அதாவது பிராணாயாமம் அப்படின்னு சொல்கிறது. மூச்சு பயிற்சியில் வருகின்ற பொழுது எண்சான் உடம்புக்கு பிரதானமாக இருக்கக்கூடியது முகாமான இருக்கிறது மூளை தான். அந்த மூளை வந்து உள்ளம், மனம், இதயம் அப்படிங்கிற சொல்லலாம் உபச்சாரமான சொற்கள். உபச்சாரமான சொற்கள் இது எல்லாமே எதில் இருக்குன்னா மூளையைத்தான் உணர்த்தும். இதயபூர்வமாக, உளப்பூர்வமாக, மனப்பூர்வமாக எல்லாமே மூளையோடு தொடர்புடையது. இந்த மனத்துள் இருப்பவள் தான் மனோன்மணி. மனோன்மணி யாருன்னா மனத்துள் இருக்கக்கூடியவள் மனோன்மணி. அவளை சுற்றி எட்டு எட்டு ஆற்றல்கள், எட்டு சக்திகள் இயங்குகின்றன. எண்வரும் எண்வரும் எழுப்பு ஒன்பதாவது எழுப்புவாங்க. அந்த ஒம்பது பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா எழுந்த உடனே நீராடும்போது ஆனந்த வெள்ளத்திலே நீராடுகின்றார்கள். அப்போ எட்டு பேருக்கு எட்டு பேருக்கும் சுற்றி எட்டோட்டு இருபத்தி நாலு பேர், அறுபத்தி நாலு பேர். அப்போ இந்த எண்வருக்கு தலைவியாக மனோன்மணி அறுபத்தி நாலு பேருக்கும் யார் இருக்கிறா? மனோன்மணி இருக்கிறா. இப்போ மார்கழியில் அவர் வந்து இந்த பாவை பாடுகின்ற பொழுது இந்த ஓங்காரத்தினுடைய உட்பொருள், ஓங்காரத்தின் உட்பொருளாய் உள்ளவனேன்னு சொல்லும்போது மொத்தம் பன்னிரெண்டு நிலை உண்டு. இந்த பதினொன்று நிலையில் திருமூலர் பதினோரு நிலையும் அவத்தைங்கிறார். பதினோரு நிலையும் அவத்தை தான். அந்த பன்னெண்டாவது நிலை இறுதியில் உண்மனைன்னு வரும். அந்த உண்மனைங்கிறது பேரின்பம் அப்படின்னு சொல்கிறார். அப்போ முதல்ல எட்டு பாடல் சக்தியை எழுப்புதல் அப்படிங்கிறது வரும் திருவெம்பாவையில். இங்கே பன்னிரெண்டு நிலையில் பதினோரு நிலை அவத்தை, பன்னெண்டாவது நிலையிலிருந்து உண்மனை, அதுதான் பேரின்பம் அப்படிங்கிறார். இப்போ ஒருத்தவங்க படிக்கிறாங்க அப்படின்னா ஒரு வகுப்பு எலிமெண்ட்ரி ஸ்கூல், அந்த அடுத்தது மேலே ஹையர் செ எலிமெண்ட்ரி ஸ்கூல், அப்புறம் high school, higher secondary school, கல்லூரி அப்படி முடித்து முடித்து பரீட்சை தேர்வு எழுதுகிற வரலையும் அவத்தை. தேர்வு எழுதி வேலை கிடச்சி போச்சுன்னா அது பேரின்பம் அவருக்கு. என்ன மாதம் சம்பளம் வரப்போகுது, ஒரு நல்ல வாழ்வு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதே போல் இந்த பன்னெண்டு நிலையில் பன்னிரெண்டாவது நிலையில் தான் பேரின்பம் அப்படிங்கிறத சொல்கிறார். இந்த இதை சொல்லுகின்ற பொழுது இந்த சிவஞான சித்தியாரில் இதை சொல்லுவார். சிவம் சக்திதனை என்றும் சக்திதான் சிவத்தை என்றும் உவந்திருவரும் உவர்ந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலக உயிரெல்லாம் ஈன்றும் பவன் பிரம்மச்சாரியாகவும் பான்மொழி கன்னியாகவும் தவந்தரு ஞான நோர்க்கு ஞானத்தோர்க்கு இத்தன்மைதானே தெரியுமன் இத்தன்மைதான் தெரியுமன்றே அப்படிங்கிறார். சிவம் வந்து சக்தியை ஈன்று, சக்தி சிவத்தை ஈன்று உவந்திரு உவந்து இருவரும் புணர்ந்து இங்கு உலக உயிரெல்லாம் ஈன்றும் அப்படிங்கிறார். சக்தி சிவத்தை கலந்து, சிவம் சக்தியை கலந்து, ரெண்டு பேரும் புணர்ந்து உலக உயிர்களெல்லாம் ஈன்றன அப்படிங்கிற செய்தியை சொல்லி, அப்படி செய்தால் கூட அது உபச்சார வழக்கை தவிர அவர்கள் வந்து மாந்தர்களைப் போல இல்லறங்கள் நடத்துவதில்லை. அப்போ அப்படி இருந்தாலும் பவன் வந்து பிரம்மச்சாரியாக இருக்கிறான், பான்மொழி கன்னியாகும் அப்படின்னு. இது யாருக்கு தெரியும்னா ஞானம் உணர்ந்த ஞானிகளுக்கு இது தெரியும் அப்படிங்கிற ஒரு செய்தி சொல்கிறார். இது சிவஞான சித்தியார்ல இதை சொல்கிறார். இங்கே நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, இயக்கி இப்போ இங்கே வந்து திருவண்ணாமலை இது திருவண்ணாமலையிலிருந்து திருக்கழுக்குன்றம் வரார். திருக்கழுக்குன்றத்தில் இயக்கிமார் அறுபத்து நாலு வரை எண்குணம் செய்த ஈசனே மயக்கம் ஆயது ஓர் மும்மலம் பல வல்வினைக்குள் அழுந்தவும் துயக்கு அறுத்து என்னை ஆண்டு கொண்டு நின் தூமலர் கழல் தந்து என்னை கயக்க வைத்து அடியார் முனே வந்து காட்டினாய் கழுக்குன்றே என்று திருக்கழுக்குன்ற பதிகத்திலே பாடுவார். மும்மலம் என்பது ஆணவம் கன்மமாய் என்கின்றது. துயக்கு என்பது தொடக்கு, அதாவது பற்று அறுத்து அறியாமையால் அங்கணத்து கீழ் விழுந்த ஒரு குழந்தையை எடுக்கும் தாய் போல, அதாவது உலக சுகங்களிலே ஆசை கொண்டு வீழ்ந்த ஒருவனை கீழே விழுந்த ஒரு குழந்தையை தாய் எப்படி எடுப்பாளோ, ஏனையிலிருந்து கீழே விழுந்த பிள்ளையை எப்படி தாய் எடுத்து அடைப்பாளோ, ஆணவ கன்ம மாயாமலங்களிலிருந்து விழுந்த ஆன்மாவை எடுத்து அள்ளி எடுத்து தாய் போல தாங்கி அதுக்கு வந்து நல்வழி காட்டுறார். அப்போ எண்குணங்களால் தன்வயனாதல் தூ எண் குணங்கள் என்னென்ன? தன்வயத்தானாதல், தூய உடம்பனாதல், இயற்கையாகவே பாசங்களிலிருந்து நீண்டிய ஒரு தன்மை, முற்றுணர்தல், இயற்கை உணர்வினதாதல், பேரருளுடைமை, அழிவில் ஆற்றலுடைமை, வரம்பில் இன்பமுடைமை. இதை இதற்காக இறைவன் என்ன பண்ணுறாரு, இந்த எண்குணை கொண்ட ஈசன் என்ன பண்ணுறாரு, தம்மை வழிபட்ட அத்தனை பேருக்கும் அருளி செய்யக்கூடிய ஒரு இரக்க குணம் கொண்டவராக இருக்கின்றார் பெருமான். திருமூலர் வந்து மந்திரத்தில் சொல் இந்த இதில் சொல்லுகின்ற பொழுது இதில் இன்னொன்று இது இன்னொன்று ஒரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, வாயும் மனமும் கடந்த மனோன்மணி பேயும் கணமும் பெரிதும் பெரிதுடை பெண் பிள்ளை. வாயும் மனமும் கடந்த மனோன்மணி பேயும் கணமும் பெரிதுடை பெண் பிள்ளை ஆயும் அறிவும் கடந்த அரனுக்கு தாயும் மகளும் நல் தாரமுமாமே அப்படிங்கிறார். தாயும் மகளும் நல் தாரமுமாவேங்கிறார். அரனுக்கு தாய் மகள் நல் தாரம் என்று சொல்லுகின்றார். இப்போ சிவனுக்கு சதாசிவருக்கு மனோன்மணி என்ன உறவு என்று கேட்டால் தாய் மகள் தாரம் என்ற மூன்று உறவை சொல்கிறார். இது எப்படி அப்படி அப்படின்னு கேட்டால், ஆயும் அறிவும் கடந்த அரனுக்கு நுணுக்கமாக ஆராயக்கூடிய பசுபோதத்திற்கு அப்பாற்பட்ட சிவபரம்பொருள் அவன்தான். ஆயும் அறிவும் கடந்த அரண் அவனுக்கு தாயானது சக்தியானது சக்தி தத்துவத்திலிருந்து சாதாக்கிய தத்துவவாசியாகிய சதாசிவன் தோன்றார். அப்போ சக்தி வந்து தாயாகிறா. முதல்ல சிவத்திலிருந்து சக்தி தோன்றுது, சிவத்திலிருந்து சக்தி தோன்றுது. அப்போ சிவத்துக்கு சக்தி யார்? மகள் ஆயிடுறா. சக்திக்கு பெருமான் தந்தை ஆயிடுறார். அப்போ அதே போல் தாய் சக்தியிலிருந்து யார் தோன்றா? மனோன்மணி. சதாசிவத்திலிருந்து மனோன்மணி தோன்றா ஆச்சுங்களா? அப்போ மனோன்மணியில் மனோன்மணி வந்து தோன்றுகின்ற பொழுது அவர் வந்து மகளாயிடுறாங்க, அதுக்கு மகளாயிடுறார். அப்போ தாயானது சக்தி தோன்று சாதாக்கிய தத்துவவாசியாக சதாசிவம் தோன்றுறார். மகளானது சிவ தத்துவத்திலிருந்து சக்தி தத்துவம் தோன்றுதலினார். நல் தாரமானது ஆதிசக்தியாய் சதாசிவத்தோடு கூடியிருந்து உலக உயிர்களை தோற்றுவித்தது. நல் தாரமானது எது என்று கேட்டால் ஆதிசக்தியாய் அமர்ந்து சதாசிவத்தோடு இருந்து கூடியிருந்து உயிர்களை தோற்றுவித்தார். அதனால் அப்போ உடல் தரக்கூடியது, உடல் தரக்கூடியது அப்படின்னா அதுதான் தாரமான ஒரு நிலை. இங்கே கணங்கள் அப்படின்னு சொல்கின்ற போது பேயும் கணமும் பெரிதுடை பெண் பிள்ளை அப்படிங்கிறார். கணம் என்றால் மோகினியாதி உள்ள கணங்கள், சிவகணங்கள், பூதகணங்கள், இவையெல்லாம் துன்பத்தை தராது, இடையூறு பண்ணாது, சிக்கலை உண்டு பண்ணாது, நன்மையை செய்யக்கூடியவை எல்லாமே. அதற்கெல்லாம் தலைவியாக இருக்கக்கூடிய ஒருவர்.
மனோன்மணி என்பவள் வாக்கும் சிந்தனையும் கடந்த ஒரு சக்தி. வாக்கும் மனமும் கடந்த ஒரு சக்தி. வாக்கு என்றால் மொழி, மனம் என்றால் எண்ணக்கூடியது. இது ரெண்டுக்கும் அப்பால் பட்டவள். பேய் கணமும் தோழியர் கூட்டமும் மிகவும் உடையவள். தோழி உண்டு அறுபத்தி நாலு கணங்கள் உண்டு, பூதகணங்கள் உண்டு, மோகினி மோகினியாதி கணங்கள் உண்டு. அப்புறம் பாசம் கடந்து பாச ஞானம் கடந்து நிற்கக்கூடிய பரனுக்கு அவள் தாயாக இருக்கிறாள், மகளாக இருக்கிறாள், மனைவியாக இருக்கிறாள். இந்த மூன்றும் இல்லை என்றால் உலக வாழ்க்கையில் தாய் இல்லை, மக்கள் மகள் இல்லை, தாரங்கள் இல்லை. அதனால் உயிர் உலக உயிர்கள் எதுவும் ஜனிக்காது. உலக உயிர்கள் உற்பத்தி ஆகவில்லை என்றால் இங்குள்ள போன போகங்கள் எதுவும் துய்க்க முடியாது. துய்க்க முடியாத போன போகங்களால் எந்த பலனும் இல்லை. துய்க்கவில்லை என்றால் அந்த உயிர்களுக்கு இன்ப துன்ப நுகர்ச்சி இல்லாமல் போய்விடும். இன்ப துன்ப நுகர்ச்சி இல்லை என்றால் அவர்களுக்கு அந்த பக்குவம் என்பது இல்லாமல் போய்விடும். பக்குவம் இல்லை என்றால் அவர்கள் வந்து கடை தேரவே முடியாது. அப்படியே பிறப்பில் உழன்று கொண்டே இருக்க வேண்டியதுதான். இது ஒரு பெரிய அவல நிலையாக ஆகிவிடுகிறது. தாயுமானவர் என்ன சொல்வார்? அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே பிள்ளையும் கன்னி என மறைபேசும் ஆனந்த ரூபமயிலேம்பர். அகிலாண்ட கோடி ஈன்ற அன்னையே பின்னையும் கன்னி என மறைபேசும் ஆனந்த மயிலேங்கிறார். கோடை எண்பத்தி நான்கு நூறாயிரம் யோனி போதங்களில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களையும் ஈன்ற அன்னையே, அத்தனை குழந்தையை நீ ஈன்றால் கூட உன்னை என்ன சொல்லும், மறைகளெல்லாம் கன்னி என்று தான் பேசும். அப்படிப்பட்ட ஆனந்த ரூப மயிலே அப்படிங்கிறார். அம்மையப்பரே இந்த உலகுக்கு அம்மையப்பர் அப்படின்னு சொல்கின்ற பொழுது யாதொரு தெய்வம் கொண்டீரங்கே அத்தெய்வமாகி மாதொரு பாகனால் தான் வருவார் அப்படிங்கிறார். மாதொரு பாகன் வர்றாருன்னா சத்தினிபாதம் என்கிற நிகழ்ச்சிக்கு இருவினை ஒப்பு, மலபரிபாகம், சத்தினிபாதம். சத்தினிபாதம், சத்தி என்றால் மனோன்மணி தான். அவளுடைய திருவருள் பொழிவு இங்கே ஏற்படணும். திருவருள் பொழிவு ஏற்படணும். அப்போ அதற்காக உத உதவியாக இருக்கக்கூடியவள் யார்? மனோன்மணி என்கின்ற அந்த அம்மை தான். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் ஆறுதல் கும்பம் அறுபத்து நாலதில் உறுதல் முப்பத்தி ரெண்டாதி ரேசகம் மாறுதல் ஒன்றின்கண் பஞ்சகமாவே. ஒன்றும் இல்லை. அதாவது இந்த மனோன்மணியை வந்து தூண்டணும். மனோன்மணியை தூண்டினால் அறிவு விளக்கம் வரும். அறிவு விளக்கம் பெற்றால் ஞானம் கிட்டும். ஞானம் கிட்டினால் இருவினை ஒப்பு வரும். இருவினை ஒப்பு வருகின்ற போது மலபரிபாகம் தானே ஆகிடும். அப்போ சத்தினிபாதம் என்கின்ற ஒரு நிகழ்வு நமக்கு கிடைக்கின்ற பொழுது இறையருளோடு நம்ம வந்து இந்த பிறவியானது முத்தி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
அப்போ முதல்ல அடிப்படையில் என்ன சொல்கிறார் வந்து, மூச்சை இழுத்து அந்த பயிற்சி செய்யணும் அப்படிங்கிறத சொல்கிறார். இங்கே இடகலை பிங்கலைங்கிறதெல்லாம் படிச்சிருப்பீங்க. பூரகம் என்பது மூச்சை வந்து உள்ளிழுத்தல், ஒரு மாத்திரை அளவு பதினாறு. கும்பகம் என்பது மூச்சை உள்ளிருத்தல், இழுத்து உள்ளிருத்தல். ரோசகம் என்பது ரேசகம் என்பது மூச்சை வெளியேற்றல். ஏறுதல் பூரகம் ஈரெட்டு வாமத்தால் எட்டட்டும் பதினாறு, பதினாறு அளவில் இழுக்கணும். ஆறுதல் கும்பம் அறுபத்தி நாலு, அறுபத்தி நாலு வந்து உள்ளார அடக்கணும், அப்படியே மூச்சை வச்சு வச்சிருக்கணும். உறுதல் முப்பத்தி ரெண்டு, வெளியில் விடுறது முப்பத்தி ரெண்டு அளவு மாத்திரை. மாறுதல் ஒன்றின்னு வஞ்சகமாகவே, இதை எந்த இதால் இழுத்தமோ அது வழியாக ஒன்றும் மாறி போனால் அது வஞ்சகம், அது தவறு அப்படிங்கிறார். எந்த எந்த நாசியில் இடதோ வலதோ எதில் இழுத்தமோ அது வழியாக வெளியில் விடணும் அப்படிங்கிறார். அப்போ பதினாறு மாத்திரை, அறுபத்தி நாலு மாத்திரை, முப்பத்தி ரெண்டு மாத்திரை. பதினாறில் உள்ளெழுத்து, அறுபத்தி நாலில் உள்ளே இருத்தி, முப்பத்தி ரெண்டில் வெளியிடணும். இதில் இந்த பதினாறு முப்பத்தி ரெண்டு அப்படியே நிலைத்தது. இந்த அறுபத்தி அந்த இது இருக்கு இல்லைங்களா, அது அறுபத்தி நாலு வேணால் படிப்படியாக உயர்த்திக்கலாம் நம்ம. அப்படி தொடர்ந்து உயர்த்துகின்ற போது பசி ஏற்படாத ஒரு நிலை ஏற்படும். அப்போ அதுதான் என்னன்னு கேட்டால் அந்த அந்த மூச்சினுடைய ஆற்றல் வருகின்ற பொழுது பசி எடுக்காது. அப்போ அந்த ம மனோன்மணியினுடைய அருள் நமக்கு தெளிவாக கிட்டும் அப்படிங்கிற ஒன்று சொல்கிறார். அடுத்தது இந்த சுழுமுனை வந்து அக்னி மண்டலத்தில் போய் முட்டும். இந்த சுழுமுனையை கொண்டு வந்து அக்னி மண்டலத்தில் போய் முட்டணும். அந்த அது என்ன அக்னி மண்டலம் இங்கே முதுகுத்தண்டு போய் அங்கே முட்டும். அப்போ இடகலை சந்திரனாகவும் பிங்கலை வந்து சூரியனாகவும் சுழுமுனை அக்னியாகவும் இருக்குது. மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் அப்படின்னு ஔவையார் பாடுவார். மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின்பர், அது அங்கே போய் முட்டும். அப்போ இந்த புருவமத்திங்கிறது சந்திர மண்டலம், மகேஸ்வரங்கிறது மகேஸ்வரி, நடுவில் உள்ளுக்குள்ளேயே இருக்கக்கூடிய மனோன்மணி, அதனுள்ளே இருப்பவள் உண்மணி. அந்த உச்சிக்கு மேலே ஒரு அடி, அதாவது பன்னிரெண்டு அங்கலத்தில் துவாதசாந்த பெருவெளியில் உண்மணி வெளிப்படும். அப்போ செயல்படும். அதை செயல்படுறதுக்கு காரணம் வந்து நம்ம இந்த மூச்சு பயிற்சி தொடர்ந்து செய்கிறது தான். இந்த காலால் அறிவித்து, கால்ங்கிறது காற்று. அப்போ காற்றால் அறிவிக்கும் பொழுது பரம்பொருள் தலைவியாகிய மனோன்மணி, உயிரினுடைய தலைவனாகிய சிவம் சக்தி ரெண்டும் சேர்ந்து வந்துடுவாங்க நமக்கு. இதில் இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவையை பற்றி கோவை பாடியதில் ஒரே ஒரு செய்தி. அதில் ப பரம்பொருள் வந்து நாயகி, பரம்பொருள் நாயகி கொஞ்சம் மாறி வரும். உயிர் வந்து ஆன்மா வந்து தலைவன், தலைவி தலைவன். பொருளுக்காகவோ அல்லது வேறு ஏதாச்சும் வெளியூருக்கோ போகக்கூடிய தலைவன் என்ன பண்ணுறான், வந்து தகாத வழியில் போகிறான், பரத்தை வீட்டுக்கு போயிடறான், திரும்ப வருகின்றான். வருகின்ற பொழுது தலைவியானவள் என்ன பண்ணுறா, காலால் நெஞ்சில் உதைக்கிறான். காலால் நெஞ்சில் உதைக்கிறா. காலால் நெஞ்சில் உதைக்கிறது அவன் அவன் சிறுமியை எண்ணி உதைக்கின்றான். இது வந்து சாதாரண நிலையில் நடக்கக்கூடியது. ஆனால் இங்கே பராசக்தி என்ன பண்ணுறா, நாம் நேர்மை தவறினாலோ அறம் மீறினாலோ பிறருக்கு அல்லல் தரக்கூடிய பாவங்களை தீவிரங்களை செய்தாலோ அப்போ என்ன பண்ணுறா, அது வந்து பரத்தமையோடு சேர்ந்ததுக்கு பொருளாகும். அப்படி வருகின்ற பொழுது துன்பத்தில் திரும்ப கிட்ட வரும்போது நெஞ்சில் உதைக்கிறா. இங்கே உதைக்கின்ற பொழுது என்ன ஆகும்னு கேட்டால் அந்த நிலை வந்து நேராக எங்கே போகும், மனோன்மணியில் போய் முட்டும். இந்த மனோன்மணியில் முட்டுகின்ற போது அது வந்து தூண்டப்பட்டு அந்த ஆற்றலால் என்ன ஆகும், மூளை வந்து செயல்படும். மூளை செயல்படும் போது நாம் அறமீறியதற்காக நாம் இவ்வளோ அல்லல் பட்டோம் என்று சொல்லுகின்ற பொழுது இவன் அங்கே வந்து பாவ மன்னிப்பு கேட்பான். பாவ மன்னிப்பு கேட்கின்ற போது அவனுக்கு மல பரிபாகமாகும். அப்போ இருவினை போந்துரும் மல பரிபாகமாகும். அப்போ சத்தியோட அந்த திருவருள் பொழிவு அவனுக்கு நினச்சிடும். இதை தான் சொல்லுகின்ற பொழுது இந்த இதில் சொல்லும்போது மனம் அப்படிங்கிறது இது வாக்கு என்பது மொழி, மூல மந்திரத்தை சொல்லணும். குருநாதர் உபதேசத்தை மூல மந்திரத்தை வாக்கினால் சொல்லி கொண்டிருக்க வேண்டும். எப்போ இங்கே துவாதசாந்த பெருவழியில் இறைவனை பரம்பொருளை நிறுத்தி பண்ணும்போது. அப்புறம் காயத்தால் செய்ய வேண்டியது என்ன, கும்பகம். கும்பகம் பண்ணிடணும். காயத்தால் குங்கம் பண்ணிடணும். அப்போ கை என்ன பண்ணும், மேலே பண்ணணும். கரங்குய்வார் உள்மகிழும் கோன்கடல்கள் வெல்க அப்படிங்கிறார். இங்கே ஓ என்று சொல்லற்கரியானை, ஓம்னு சொன்னால் அந்த மகரம் வந்து மகரம் வந்து மலத்துக்கு வந்துடும். அப்படிங்கிறனால ஓ ஓ என்று சொல்லற்கரியானை. அப்போ தலைக்கு மேலே என்ன பண்ணும், ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லுகின்ற போது நம்முடைய குருநாதர் சொல்லிக் கொடுத்த மந்திரத்தை ஓ என்று சொல்ல வேண்டும். ஓ என்று, ஓம்னு சொல்லக்கூடாது. ஓ. சிவசிவ என்கிறார் தீவினையாளர். சிவசிவ மந்திரத்தை சொன்னால் தீவினை தான் மாளும். இங்கே அரகர என்ன, அரகர என்ன அரியது ஒன்றில்லை. அரகர என்ன அருகிலர் மாந்தர். அரகர என்ன அமரரும் ஆவர். அரகர என்ன அரும் பிறப்பு என்றேங்கிறார். அப்போ சிவசிவ என்றால் தீவினைகள் தான் மாளும். அரகர சொன்னால் அரும் பிறப்பு அப்படிங்கிறார். அப்போ அரகரங்கிறது பாசத்தை அறுக்கக்கூடியவன், பிறப்பை அறுப்பவன் பெருமான். சிவசிவ என்பது தீவினைகளை அறுக்கக்கூடியவன், மாள வைப்பவன். அப்போ ஓம் அரகர சொல்லக்கூடாது, ஓம் அரகர என்று சொல்ல, ஓ என்று சொல்லற்கரியானை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நமக்கு வந்து அந்த இறையருள், அந்த மனோன்மணியால் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த அருள் ரொம்ப அருமையாக கிடைக்கும் அப்படின்னு அதை சொல்லிடுறாரு. இந்த உச்சி வரையில் சொல்கின்ற போது எட்டு ஆதாரங்களை சொல்கின்றார். சத்திகளை, வியாமனி, யோமரூபை, அனந்தை, அனாதை, அனாதி சிறுதை, தமனை, உண்மனை. அந்த உண்மனைங்கிற இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு திருவருள் பொருள் உண்டு. அதனால் கரங்குவிதல் அப்படிங்கிறது இது, சிரங்குவிதல்ங்கிறது இது. அப்போ நமக்கு சமமாக உள்ளவர்களை இப்படி வணங்குறோம். இறைவனை வணங்கும் போது என்ன பண்ணணும்? தலைக்கு மேலே சொல்லணும். அப்போ ஓ என்று சொல்லற்கரியானை, ஓ என்று சொல்லற்கரியானை அப்படின்னு சொல்லணும். ஆக இந்த வகையில் நாம் வந்து பார்த்தது என்னென்னா, சிவம் வேறு சக்தி வேறு அல்ல. நம்முடைய அருளாளர் அனைவரும் சக்தியும் சிவமும் ஒன்றாக மாதொரு பாகனாக, உமையொரு பாகனாக, வேயொரு தோழி பங்கனாகத்தான் இருக்கிறான் என்பதை பார்த்தோம் ஒன்று. அடுத்தது சக்திக்கும் சிவத்துக்கும் உள்ள உறவு என்னென்றால் மகள் உறவு, தாயுறவு, தார உறவு என்று பார்த்தோம். இந்த மூன்று உறவுகளினால் அவன் வந்து சாதாரண லௌகீக வாழ்க்கையில் உள்ளவனா என்றால் இல்லை. கோடான கோடி உயிர்களை பெற்றாலும் அந்த சக்தி என்பது கன்னியாகத்தான் இருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு உண்டு. இவர்கள் ரெண்டு பேரும் இப்படி சொல்லவில்லை என்றால், செய்யவில்லை என்றால், இருக்கவில்லை என்றால் உலகத்தில் உயிர்கள் தோன்றவே தோன்றாது. உயிர்கள் தோன்றவில்லை என்றால் அனாதியே ஆணவ மலத்தில் மூழ்கி கிடந்த உயிர்கள் எப்படி அந்த சேற்றிலே சிக்குண்ட ஆமை போல கிடந்ததோ அதே போல் சின்ன பின்னப்படணும். அப்போ இந்த பிறப்பெடுத்து அறிவு பெற்று அறத்தோடு வாழ்ந்து சக்தியினுடைய இறையருளை பெற்றால் பேரின்ப உலகிலே இருந்து பெருவாழ்வு பெறலாம் என்கின்ற ஒன்றை சொல்லி இந்த Navarathri பெருவிழாவிலே அந்த மனோன்மணி தாயை எவ்வாறு வழிபட வேண்டும் என்கின்ற செய்திகளை நாம் இப்பொழுது ஒரு சிறிய அளவில் சிந்தித்தோம். எல்லோரும் கரங்குவிந்து மனோன்மணியை வணங்குகின்ற பொழுது நமக்கு அவருடைய அருள் கிடைக்கும், நற்பலன் கிடைக்கும், நம்முடைய பிறப்புகள் அரும், அதோடு இல்லாமல் பேரின்ப பெருவாழ்வு கிட்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.